அச்சோ, ரொம்ப டயர்ட் ஆயிட்டீங்க அத்தா.
அப்படிப்பட்ட பொம்பளை என்னைக்காவது ஒரு புருஷன் ஒரு வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்த அன்னைக்கு என்னைக்காவது நீ இப்படி புடிச்சு புடிச்சு விட்டுருக்கியா? புடிச்சு விட்டுருக்கியாடா?
கோமாளியே நல்லா போடு, கோமாளியே நல்லா போடு, கோமாளியே நல்லா போடு, கோமாளியே நல்லா நல்லா.
கோமாளிய நல்லா போடு. இந்த ஆட்டக்காரிக்கு நாலு பேர்த்த கோமாட்டுக்கு ஒண்ணும் சொல்லல. இது எனக்கு தேவையா? நான் எனக்கு தேவை சொல்ல. கோமாட்டுக்கு நொட்டு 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 அடிக்க இது எனக்கு தேவையா மாப்பிள்ள?
ஏய்,
என்ன
அத்தா, மெல்ல மெல்லங்க அடிங்க அத்தலாம்.
யாரும் மாப்பிள்ளையா? கூட பிறந்த அண்ணனை போய் மாப்பிள்ளைன்றியாடா?
இல்ல, உன் மேல அக்கறைப்பட்டு பேசுறாளே, ஒருவேளை உன் பொண்டாட்டி இவன் புருஷன் சேர்த்திருப்பானோ?
ஆமா. போடுங்க போடுங்க அத்தா. கோமாளியே நல்லா போடுங்க. அத்தா அத்தா, நீங்க அடிச்சு ரொம்ப கலந்து போயிருப்பீங்க. நைட்டுக்கு வெள்ளை கோழி அடிச்சு நல்லா சூப் வைக்கட்டுமா?
அம்மா, விளக்கொத்து வச்சு அடிக்கிறியோ இல்லை வெடையில்லாத கோழி பிடிச்சி அடிக்கிறியோ? சாமியை பத்தி அண்ணன் படிச்சுட்டாரு. நீ தாய் அந்த மகமாயி அந்த ஆயிரம் கண்ணுடைய அந்த ஆதிபரா சக்தி அந்த காளியம்மனை நினைச்சு
எங்களுக்கு இப்பெல்லாம் வராது.
அப்ப விடிய காலம் ஒரு நாலு மணிக்கு வருமா?
அப்பதான் எங்களுக்கு வரும்.
இவளுக்கு எட்ட மாட்டேங்குது, லேசா கொஞ்சம் புடிச்சு தூக்கி விடுறான்.
லூசு போல. அவங்க அவங்க தவிர்த்து அவங்க பேசிக்கிறாங்கடா.
அவ எப்ப கேட்கறது, அவ எப்ப கேட்கறது, இது உனக்கு தேவையா?
எப்ப பேச உனக்கு தேவையா?
அப்படி ஏன் கிட்ட ஏன் கிட்ட கேட்கிற? போடுறா சாமி.
அடுத்து சாவுங்க, அடுத்து சாவுங்க.
கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, அவன் கனியாய் கனிந்தவன் தேவியம்மா. கல்லாய் வந்தவன் கடவுளம்மா, அவன் கனியாய் கனிந்தவன் தேவியம்மா. புல்லாய் முளைத்தவன் சத்தியம்மா, இங்கு பூவாய் மலர்ந்தவன் காளியம்மா. கல்லாய் வந்தவன் கடவுளம்மா,
கலந்தவ தேவியம்மா, புல்லாய் முளைத்தவ சத்தியம்மா, அது பூவாய் மலர்ந்தவள் காளியம்மா.
மத்தையில் மேகிற வெள்ளாடு, அது பத்துக்கு போனா சாப்பாடு. மந்தையில் மேகிற வெள்ளாடு, அது பத்துக்கு போனா சாப்பாடு. பந்துக்கு முந்தின பெரும்பாடு, பந்துக்கு முந்தின பெரும்பாடு, அது படைத்தவன் வகுத்த பண்பாடு.
கல்லாய் கலந்தவ கடவுளம்மா, அதன் கடலாய் கனிந்தவ தேவியம்மா, புல்லாய் ஏய் சால் சால்
புல்லாய் அவள் கடவுளம்மா, அவள் புல்லாய் முளைத்தவள் காளியம்மா. ஆண்டியின் கையில் திருவோடு தினம் அவனுக்கு வேலை தெருவோடு. ஆண்டியின் கையில் திருவோடு தினம் அவனுக்கு வேலை தெருவோடு. இருப்பவன் சண்டை பொருளோடு, இங்கு ஏழைகள் சண்டை வயிறோடு. இருப்பவன் சண்டை பொருளோடு, இங்கு ஏழைகள் சண்டை வயிறோடு.
கல்லாய் வல்லவர் கடவுளம்மா, அதை கடலாய் கணிந்தவர் தேவியம்மா. புல்லாய் முளைத்தவர் சத்தியம்மா, அது பூவாய் மலர்ந்தவள் சிங்கராஜபுரம் காளியம்மா.
காக்காய் உண்டு, நரி உண்டு, வரி கழுதைகள் உண்டு, புலி உண்டு. காக்காய் உண்டு, நரி உண்டு, வரி கழுதைகள் உண்டு, புலி உண்டு. மனிதன் எத்தனையோ வகையுண்டு, மனிதன் எத்தனையோ வகையுண்டு, அவள் வாழ்க்கையில் தெரியும் யார் என்று. மனிதன் எத்தனையோ வகையுண்டு, வாழ்க்கையில் தெரியும் யார் என்று.
கல்லாய் வளர்ந்தவர் கடவுளம்மா, அது கடலாய் கனிந்தவர் தேவியம்மா. புல்லாய் முளைத்தவர் சத்தியம்மா, அதில் பூவாய் மலர்ந்தவள் காளியம்மா.
கல்லாய் வந்தவ கடவுளம்மா, அவள் கனியாய் கனிந்தவ தேவியம்மா. புல்வாய் முளைத்தவள் சத்தியம்மா, எங்கள் பூவாய் மலர்ந்தவ காளியம்மா.
அண்ணன் அவர்களே, அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு.